திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் நான்காம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பதினாறாம் நாள், ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன். அஸ்வினி, தொழிலில் செய்யும் மாற்றங்கள் சாதகமாகி சாதனையை தரும். பரணி, நீண்ட நாள் நோய்கள் குணமாகி ஆரோக்கியம் மேம்படும். கார்த்திகை, உங்கள் முயற்சியால் விருப்பங்கள் நிறைவேறும், தனவரவு உண்டாகும். ரோஹிணி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேற மனதில் நிறைய போராட்டங்கள் உண்டாகும். மிருகஸ்ரீஷம், உறவினர்கள் நண்பர்கள் போல் சகஜமாக பழகுவார்கள். அன்பும் ஆதரவும் பெருகும் நாள். திருவாதிரை, இன்று நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி உங்களுக்கு சாதகமாக முடியும். புனர்பூசம், உறவினர்கள் வருகை சங்கடங்கள் தரும். அதனால் டிஃபன் ரேஞ்சுக்கு டிஃபன் காஃபி ரேஞ்சுக்கு கமிட் பண்ணால் போதும். பூசம், உங்கள் முயற்சிகள் தொழில்ஸ்தானத்தில் வெற்றிகளை தரும், ஆரோக்கியம் மேம்படும். ஆயில்யம், பயணத்தில் அதிகம் கவனம் தேவை. வாதங்களையும் விவாதங்களையும் தவிர்க்கவும். மகம், காரிய வெற்றிகள் தனவரவை தரும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். பூரம், குடும்பத்தில் தனிமையை தவிர்த்து அனைவருடன் பேசி பழகினால் அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உத்திரம், வழக்குகள் சாதகமான தீர்ப்புகளாகி தனவரவை பெற்றுத்தரும். அஸ்தம், சுயசிந்தனை அதிகரிக்கும், மனதில் இனம் புரியாத போராட்டத்தில் தவிக்கும். சித்திரை, புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும், நட்பு வட்டம் விரிவடையும். சுவாதி, நண்பர்களுடன் அதிகமான நேரத்தை செலவழிப்பீர்கள், மனவிட்டு பேசி மகிழ்வீர்கள். விசாகம், நண்பர்கள் உதவியால் தொழிலில் அதிக லாபம் பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். அனுஷம், தொழில் மாற்றங்கள் அதில் தொழிலில் செய்யும் மாற்றங்கள் வெற்றியை தரும். கேட்டை, தொழிலில் அல்லது வேலை செய்யும் இடத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள் வந்து நீங்கும். மூலம், தொழில் வழக்குகள் சாதகமாக தீர்ப்பாகி நீங்கள் அடுத்தபடிக்கு முன்னேறுவீர்கள். பூராடம், வேலை செய்யும் இடத்தில் விபத்துகள் நேர வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. உத்தராடம், தொழிலில் உங்கள் தனித்துவத்தால் வருமானத்தையும் முக்கியத்துவத்தையும் பெறுவீர்கள். திருவோணம், தந்தை தந்தை போன்ற பெரியோர்களால் ஆசி கிடைக்கும், செல்வாக்கு உயரும். அவிட்டம், உங்கள் மனவலியால் எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றி மகிழ்வீர்கள். சதயம், தொழிலில் எதிர்ப்புகளை சமாளிக்க நண்பர்கள் உதவுவார்கள். பூரட்டாதி, பெண்களால் அந்நிய மாநிலத்தவரால் அந்நிய பாஷைகள் பேசுபவர்களால் பிரச்சனை வரும் என்பதால் கவனமாக பழகவும், நிதானம் தேவை. உத்தரட்டாதி நண்பர்கள் உதவியால் உங்கள் திட்டங்கள் முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றி பெறும். ரேவதி நண்பர்கள் வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். குறுக்கு வழியை தவிர்க்கவும். எந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.